அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனிதனை ஆட்கொள்ளும் மூன்று விதமான குணம். அது என்னங்க மூன்று விதமான குணம் அப்படின்னா, ரஜஸ், தமஸ், சாத்வீகம். ஸோ இதெல்லாம் இப்போ நாங்கள் தெரிஞ்சுக்கணுமா, தேவையா அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஸோ குறிப்பாக இந்த பதிவு யாரெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, இந்த யோகா பயிற்சிகள் செய்கிறவங்க, ஆன்மீக பாதையில் இருக்கிறவங்க, மருத்துவர்கள், ஜோதிடம் பார்ப்பவர்கள். ஸோ இவங்கெல்லாம் இந்த பதிவு வந்து கட்டாயமாக தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம், எல்லாருமே தெரிஞ்சுக்கிடலாம். ஸோ இந்த மூன்று விதமான குணங்கள் மனிதனிடம் வெளிப்படும். அதில் ஏதாவது ஒரு குணம் மட்டும் ஒவ்வொருத்தருக்கும் பிரதானமாக இருக்கும். அதில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த மூன்று குணங்களில் ஒரு குணம் மட்டும் அதிகமாக வெளிப்படும். அதுதான் அவரோட மேஜர் குணம். அந்த மீதி ரெண்டு குணம் வந்து உள்ளே இருக்கும். அது எப்போ தேவையோ கால சூழ்நிலைக்கு ஏற்ப அது வந்து வெளியில் வரும். ஸோ இந்த மூன்று குணங்கள் என்ன, அது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் இதில் என்ன குணம், உங்கள்கிட்ட பழகுறவங்க இந்த மூன்று குணத்தில் எந்த விதமான குணத்தில் இருப்பாங்க அப்படின்னு உங்களால் புரிஞ்சிக்கவும் முடியும். ஸோ அதில் இந்த ரஜஸ், தமஸ், சாத்வீகம் இப்படி இருக்கக்கூடிய ஒரு மூன்று விதமான குணத்தில் முதல்ல நம்ம பார்க்குறது ரஜஸ். ஸோ இந்த ரஜஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த குணம் உள்ளவர்கள் எதையுமே ஒரு வேகமாக இருப்பாங்க. எதை எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு பண்ணுவாங்க. ரொம்ப வேகமாக இருப்பாங்க. வார்த்தைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும். ரொம்ப கோபமாக இருப்பாங்க. அடிக்கடி கோபம் வர்றது, ரொம்ப எரிச்சலாக இருக்கிறது. இந்த ரஜஸ் குணம் உள்ளவங்ககிட்ட ரெண்டு விதமாக இருக்கும். நேர்மையாக இருப்பாங்க, ஆனாலும் இந்த ரஜஸ் குணம் ஃபுல்லாக அவங்ககிட்ட இருக்கும். நேர்மை இருக்கும், ஆனால் கோபமாக இருப்பாங்க, எரிஞ்சு விழுவாங்க, சுயநலமாக இருப்பாங்க, யார்கிட்டையும் அதிகமாக பழக மாட்டாங்க, அவங்கள பார்த்தாலே மற்றவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் பொதுவான விஷயங்கள்ல அவங்க நேர்மையாக இருப்பாங்க. இதே ரஜஸில் இன்னொரு டைப் இருப்பாங்க. அவங்ககிட்ட நேர்மை இருக்காது, ரொம்ப கரடு முரடாக இருப்பாங்க. வார்த்தைகள் ஒன்று ஒன்றும் மற்றவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். கோபமாக இருப்பாங்க, முன் கோபம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான துரித வேலைகள் செய்கிறது. இவங்கெல்லாம் ரஜஸ் குணத்தில் இன்னொரு டைப்பு. ஸோ இந்த ரெண்டு விதமாக வந்து இந்த ரஜஸ் குணத்தில் வந்து செயல்படுவாங்க. நம்ம இதை பார்க்க முடியும். அதுமாதிரி சிலவங்க ரொம்ப உண்மையாகவும் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த மாதிரி அடிக்கடி கோபங்கள்லாம் வர்றது உண்டு. ஸோ இதெல்லாம் இந்த ரஜஸ் குணத்தோட ஒரு வெளிப்பாடு. அதே மாதிரி போர் வீரர்களுக்கு இந்த குணம் இருக்கும், காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த குணம் வந்து நிச்சயம் இருக்கும், இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த குணம் இருக்கும். லீடர்ஷிப் குவாலிட்டி அந்த மாதிரி ஆளுமை திறன் உள்ள இடங்களில் இருக்கிறவங்களுக்கு ஸோ நேர்மை இருக்கும், இந்த ரஜஸ் குணமும் அவங்கக்கிட்ட இருக்கும். அது அப்பப்போ வெளிப்படுறதை நம்ம பார்க்கவும் முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வேகமாக இருக்கிறது, எடுத்தோம் கவுத்தோம் செய்கிறது, எரிஞ்சு விழுறது, ரொம்ப ஆர்டர் போடுறது, ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது, மற்றவங்களை நமக்கு அடிமைப்படுத்துறது, நமக்கு கீழே எல்லாரும் இருக்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான, அப்புறம் முழுக்க முழுக்க ஒரு சுயநலம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த ரஜஸ் குணத்தில் வந்து அடங்கும். இதில் எல்லா விஷயமும் ஒருத்தருக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. இதில் ஒரு சில இது ஒவ்வொருத்தருக்கு இருக்கும், மாறுபடும். இதில் இந்த குணங்களில் ஏதாவது ஒன்று நமக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம ஒரு ரஜஸ் குணம் உடைய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிடலாம். இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னா எல்லா இடத்துலையும் இது நல்லது கிடையாது. ஒரு நார்மலான மன அழுத்தம் இல்லாமல் வாழணும் அப்படின்னா இந்த குணம் வந்து ஆகாது. மன அழுத்தம் இல்லாமல் வாழணும்னா இந்த ரஜஸ் குணம் நமக்கு தேவையில்லாத ஒன்று. மீதி இருக்கக்கூடிய அந்த தமஸ் சாத்வீகம் வந்து இவங்க கிட்ட எப்போவாது வெளிப்படும். அது எப்போ வெளிப்படும் அப்படிங்கிறது இப்போ அடுத்தடுத்து நம்ம பார்க்கக்கூடியதில் உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்து தமஸ். இந்த தமஸ் குணம் உள்ளவங்க என்ன அப்படின்னா இவங்க ரொம்ப ஸ்லோவாக இருப்பாங்க. எது ஒன்றையும் ரொம்ப மந்தமாக பண்ணுவாங்க. எதையும் பெருசாக வந்து கேர் எடுத்துக்கிட மாட்டாங்க. பொறுப்புணர்ச்சி அப்படிங்கிறதே கிடையாது. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. மற்றவங்க ஒரு வேலை கொடுத்தாலோ ஒரு விஷயத்தை கொடுத்தாலோ அதை பற்றியான பொறுப்பு, அதை பற்றியான அக்கறை அதெல்லாம் இவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காது. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. இவங்ககிட்ட சுயநலம் உண்டு. அதே மாதிரி உண்மை இருக்காது, நேர்மை இருக்காது. எல்லாருக்கும் சொல்ல முடியாது. தமஸ் குணத்துலேயும் சிலவங்க நேர்மை இருக்கும், பட் இந்த குணங்கள்லாம் இருக்கும். எதையும் ஒரு வேலையை வந்து வேகமாக முடிக்க முடியாது அவங்களால. அதே மாதிரி ஒழுக்கமின்மை, ஒழுக்கமாக செயல்பட முடியாது. அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்களில் ஒழுக்கம் இருக்காது. எதை வேணாலும் சாப்பிட்றது, என்ன பண்டம் அதிகமாக எடுத்துக்கிறது. அதே மாதிரி கொழுப்பு உணவுகளை அதிகமாக சாப்பிடுவாங்க. அதான் எதுலேயுமே ஒரு ஒரு இது இருக்காது. அதான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு பொறுப்புணர்வு அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ரொம்ப மந்தத்தன்மையோடு செயல்படக்கூடிய ஒரு குணம் இந்த தமஸ் குணத்தில் வந்து வரும். இதுவும் என்ன செய்ய முடியாது, உருப்படியாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முடியாது, ரொம்ப தடையாக இருக்கும் இந்த குணம். ஸோ ரஜஸ் குணம் கூட ரொம்ப சூடாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் வந்து சூட்டபுள் ஆயிரும், இது பண்ணிடுவாங்க. பட் இந்த தமஸ் குணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 ஒரு மோசமான குணம் கூட நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் இதை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது எப்படிலாம் வந்து வித்தியாசப்படும் அப்படின்னு உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சாத்வீகம். இந்த சாத்வீக குணம் இதுதான் வந்து இருக்கையிலே நடுநிலையான ஒரு குணம் கொண்டது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு நல்ல மனித தன்மை உடைய ஒரு குணம் அப்படின்னு சொல்லலாம் இந்த சாத்வீக குணம். இது வந்து ஒரு தெய்வீகமான ஒரு குணம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கிடலாம். இந்த சாத்வீக குணம் உள்ளவங்க பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே ஒரு சாந்தமாக இருப்பாங்க, ஒரு சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே இப்படி கையெடுத்து கும்பிடணும் போல் தோணும். நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா படையப்பா படம் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அதில் ரஜினி வந்து அந்த பொண்ணை பற்றி சொல்லுவார், 3 குணங்களை சொல்லுவார். அதில் சொல்லுவார் இல்லையா, அந்த பொண்ணை பார்த்த உடனே இப்படி 2 கையெடுத்து கும்பிடணும் போல் தோணும், சாத்வீகமான ஒரு குணம் அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி அவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு மரியாதை வரும், நம்ம மனசுக்குள்ளே ஒரு மரியாதை வரும். அவங்க வந்து எல்லாரிடையும் அன்பு செலுத்துவாங்க, அவங்க ஒரு அமைதியாக இருப்பாங்க, நடுநடையாக செயல்படுத்துவாங்க. ரொம்ப வேகமாகவும் இருக்க மாட்டாங்க, ரொம்ப மெதுவாகவும் இருக்க மாட்டாங்க. அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு ரொம்ப சரியாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட எல்லாமே நேர்மை இருக்கும், அன்பு இருக்கும், இரக்கம் இருக்கும், கருணை இருக்கும், உதவி இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நல்ல குணங்கள் பொருந்திய எல்லாம் சேர்ந்தது இந்த சாத்வீக குணம் அப்படின்னு சொல்லி நாம் எடுத்துக்கலாம். இந்த சாத்வீக குணம் வந்து ஒரு குழந்தைத்தன்மை கூட இதில் கொஞ்சம் கலந்துக்கும். சிலவங்க ரொம்ப பெரிய இடத்துல இருப்பாங்க, ஆனால் அவங்க செய்கையெல்லாம் பார்த்தா ஒரு குழந்தைத்தனமாக இருக்கும். நம்ம சொல்லுவோம், என்னடா அவ்வளோ பெரிய சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மகிழ்ச்சியாக இருப்பாங்க. பெருசாக ஒருத்தர் மீது ஒருத்தர் கர்வம் கொள்ள மாட்டாங்க. யாரையுமே வந்து தனக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நீயா நானான்னு ஒரு போட்டி போட மாட்டாங்க. எல்லாரையும் ஒன்று போல் மதிப்பாங்க. ஒரு சின்ன குழந்தை வந்தாலும் அந்த குழந்தைய வந்து ஒரு மரியாதையாக நடத்துறது. ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னா இந்த சாத்வீக குணத்தில் வரும். இவங்க நல்ல உணவுகளை சாப்பிடுவாங்க, ரொம்ப உணவுக்கு வந்து அடிமையாக இருக்க மாட்டாங்க.
அதே மாதிரி இறைச்சி அதிகமாக சாப்பிட்றது, இந்த மாதிரி பெருசாக ரொம்ப உணவு மேலேயே ஒரு ஈடுபாடோடு இருக்கிற வேலையெல்லாம் இவங்கக்கிட்ட பெருசாக வந்து இருக்காது. நல்ல ஸ்வீட் சாப்பிடுவாங்க, இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சாத்வீக குணம் உள்ளவங்க வந்து நம்ம இந்த வெளிப்பாடெல்லாம் நம்ம அவங்கக்கிட்ட பார்க்க முடியும். ஸோ இதில் இந்த மூன்று குணத்தில் எந்த குணம் வேணும் அப்படின்னா சாத்வீக குணம் தான் ஒரு மனிதனுக்கு வேணும். ஆனால் இதில் ஒவ்வொருத்தருக்கு மேஜராக எந்த குணம் இருக்கோ அந்த குணம் உடையவர்கள் அவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். சரி, இதுக்கு ஏன் யோகா பயிற்சிலாம் தெரிஞ்சவங்க இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த சாத்வீக குணம் எப்படி வெளியே கொண்டு வர்றது? ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த மூன்று குணங்கள் உள்ளே இருக்குது. பட் ஒவ்வொரு குணம் வெளிப்படும். பட் இப்போ எனக்கு ரஜஸ் தான் இருக்குது, எனக்கு தமஸ் தான் இருக்குது, நான் சாத்வீக குணத்தை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி யோக பயிற்சிகளை செய்யணும். அது யோக பயிற்சியாக இருக்கலாம், நீங்கள் வேறு உங்களுக்கு தெரிஞ்ச பயிற்சியாக இருக்கலாம், இல்லை ஆன்மீக வழியில் நீங்கள் போகலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி பயிற்சிகள் பண்ணும்போது இந்த சாத்வீக குணம் வந்து நமக்கு வெளிப்படும். அதை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, நான் ரொம்ப கோவப்படுவேன், அடிக்கடி எனக்கு கோவம் வரும், இப்போ நான் யோகா பயிற்சியெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் எனக்கு இப்போ கோவம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா இந்த சாத்விக குணத்தோட வெளிப்பாடு தான் அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சாத்விக குணம் வெளியில் வர்றதுக்காக தான் நம்மளோட கலாச்சாரத்திலே நிறையா வழிபாட்டு முறைகள், விரத முறைகள், நிறையா செயல்கள் வந்து வச்சுருந்துருப்பாங்க. நம்ம பெரியவங்களை மதிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த சாத்விக குணத்தை அதிகப்படுத்துறதுக்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு வழிமுறைகள். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.